அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஹாஃபத அல ஸலாத்தி அக்ரமஹுல்லாஹு பி ஹம்சின் ஹிசால். எந்த ஒரு அடியார் தினந்தோறும் ஐந்து நேர தொழுகைகளை தொழுது வருவாரோ, அல்லாஹ் அந்த அடியாரை ஐந்து விஷயங்களை கொண்டு சங்கைப்படுத்துகிறான் என்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சொன்னார்கள், முதலாவதாக யுர்ஃபஉ இன்த தைகில் மௌத்தி, மரண வேதனைகளிலிருந்து அல்லாஹ் அந்த அடியாரை பாதுகாக்கிறான். நாயகம் சொன்னார்கள், மரண வேதனை என்பது சாதாரணமான வேதனை அல்ல. ஒரு அடியான் உயிரோடு இருக்கிற பொழுது கத்தி எடுத்து அந்த அடியானை முன்னூறு வெட்டு வெட்டினால் எப்படி அந்த அடியானுக்கு வேதனை இருக்குமோ அந்த அளவுக்கு மரணத்தினுடைய வேதனை இருக்குமா? அப்படிப்பட்ட மரண வேதனைகளிலிருந்து அல்லாஹ் அந்த அடியாரை பாதுகாக்கிறான் என்று நாயகம் கூறினார்கள். இரண்டாவதாக கூறினார்கள், வ அஸாபில் கபர், கபருடைய வேதனைகளிலிருந்து அல்லாஹ் அந்த அடியாரை பாதுகாக்கிறான். கபருடைய வேதனை என்பது சாதாரணமான வேதனை அல்ல. நாயகம் கூறுகிறார்கள், கபருடைய வேதனை என்பது விஷஜந்துகளால் நிரப்பப்பட்ட கபராக இருக்கிறது. இந்த உலகத்தில் அந்த விஷஜந்துகள் ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டால் இந்த உலகத்தில் எந்த ஒரு புட்பூண்டும் முளைக்காதாம். அப்படிப்பட்ட விஷஜந்துகளிலிருந்து வேதனை செய்வதிலிருந்து அல்லாஹ் அந்த அடியாரை பாதுகாக்கிறான் என்பதாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வயதியுல்லாஹு பியமீனிஹி, அல்லாஹு தாலா நாளை மறுமையில் கோடான கோடி மக்களுக்கு முன்னால் அந்த அடியானை அழைத்து நாமால் அமாலுடைய பட்டோலைகளை வலது கரத்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் என்பதாக நாயகம் கூறினார்கள். பொதுவாக உலக வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு போட்டி வைத்து விட்டால் அந்த போட்டியிலே தேர்ச்சி பெற்றதுக்கு பிறகு எல்லா மக்களுக்கு முன்னால் அந்த அடியானை அழைத்து பரிசளிக்கிற பொழுது எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் நாளை மறுமையில் மஹ்ஷருடைய மைதானத்தில் கோடான கோடி மக்களுக்கு முன்னால் அந்த அடியானை அழைத்து நாமால் ஆமாலுடைய பட்டோலைகளை வலதுகரத்தால் வழங்குவது எவ்வளவு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட சிறப்பை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நாளை மறுமையில் அந்த அடியானுக்கு வழங்குகிறான் என்பதாக நாயகம் கூறினார்கள். நான்காவதாக கூறினார்கள், சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தை கடக்கச் செய்வான் என்பதாக நாயகம் கூறினார்கள். சிராத்தல் முஸ்தகீம் பாலம் என்பது மிகப்பெரிய ஒரு பாலம். அந்த பாலத்தை மின்னல் வேகத்தை அல்லாஹ் கடக்கச் செய்வான். இந்த உலகத்தில் ஐந்து நேர தொழுகைகளை நின்று தொழுகை தொழுதவருக்கு, தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதவருக்கு, தராவிஹனுடைய தொழுகையை தொழுதவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்பை நாளை மறுமையில் அந்த அடியாருக்கு தருகிறான். ஐந்தாவதாக கூறினார்கள், வயுதுஹிலுல் ஜன்னத பிகைரி ஹிசாபின், நாளை மறுமையில் எவ்வித கேள்வி கணக்கும் இன்றி அந்த அடியான் சுரகத்திற்கு நுழைவான். அல்லாஹு அக்பர். இந்த எல்லா சிறப்புகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.